வார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் ஒரு அற்புதமான நாள். நம்முடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு ஒரு அற்புதமான நாள். சில பூஜைகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செய்தால் நன்மை வரும், செய்யலை அப்படின்னாலும் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் சில பூஜைகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும், இல்லை என்றால் நமக்கு கஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சில பூஜைகள் இருக்குது. அந்த விதத்தில் நாளைய தினம் ரத சப்தமி, அதாவது சூரிய பகவான் வந்து உத்தராயண புண்ணிய காலத்தில் அவர் வந்து அதாவது வடக்கு திசையை நோக்கி தன்னுடைய தேரை வந்து திருப்புவார். ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் அருணன் அப்படின்னு சொல்லுகின்றவர் அந்த தேரை ஓட்ட, அதற்கு மேலே வந்து சூரிய பகவான் அமர்ந்து இருப்பதாக காட்சிகள் என்பது நமக்கு இருக்கு. அதனால் அவர் உத்தராயண புண்ணிய காலம் அன்று தன்னுடைய தேரை வடக்கு புக புறமாக நகர்த்துவார். அங்கே இருந்து இந்த ரத சப்தமி என்று அவர் வந்து பிரயாணம் ஆரம்பம் செய்வார் வடக்கு திசையை நோக்கி. அந்த நாள் தான் ரத சப்தமி. இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய காரகன், பாஸ்கராதித்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியம் என்பது பாஸ்கரர் கையில் இருக்கு, சூரியனுடைய கையில் இருக்கு. ஆரோக்கியம் பாஸ்கராதித்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியம் மட்டும்தான் இவருடைய கையில இருக்கா அப்படின்னு கேட்டா, இவருடைய கையில ஐஸ்வர்யமும் இவருடைய கையில் வந்து இருக்கு. அதனால ஆரோக்கியத்தோடு ஐஸ்வர்யத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா சூரிய பகவானை ஆராதனை செய்ய வேண்டிய அற்புதமான நாள் ரத சப்தமி. இந்த நாளில் நாம் காலையில ஐந்து ஐம்பதுக்குள்ள ஸ்நானத்தை முடித்து விட வேண்டும். அப்படி இல்லை என்றால் நமக்கு தரித்திரம் ஏற்படும். கண்டிப்பாக எல்லாருமே செய்து முடிக்கணும், இல்லைன்னா தரித்திரம் என்பது ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக செய்ய வேண்டியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எந்த நேரத்திலிருந்து குளிக்கலாம் அப்படின்னா நான்கு மணியிலிருந்து ஐந்து ஐம்பதுக்குள்ள குளிச்சு முடிச்சிடணும் சூரிய பகவான் வருவதற்கு முன்பாக. எப்படி குளிக்கணும் அப்படின்னு கேட்டால், வெள்ளருக்கும் இலைகளை எடுத்துக்கொண்டு வந்து அதில் வந்து அட்சதையை வைக்கணும். அட்சதை அப்படின்னா பச்சரிசியில கொஞ்சமாக வந்து மஞ்சளும் நெய்யும் விட்டு கலந்து அல்லது நல்லெண்ணெய் விட்டு கலந்து இலைகள் ஏழு இலைகள், ஒவ்வொருவருக்கு ஏழு ஏழு வெள்ளருக்கன் இலைகள். ஒருவேளை வெள்ளருக்கன் இலைகள் கிடைக்கல அப்படின்னா பிங்க் கலரில் இருக்கக்கூடிய அந்த எருக்கன் பூ இருக்கு இல்லையா, அந்த இலைகளையும் நாம் வந்து பயன்படுத்திக்கலாம். எங்கெங்க நாம் வந்து இந்த இலைகளை வைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தா, சிரசு அதாவது தலை, சிரசில் மூன்று இலைகள், இடது தோளில் இரண்டு, வலது தோளில் இரண்டு, அதற்கு மேலே கொஞ்சமாக அட்சதையை வைத்து நாம் குளிக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா துடைகள்லையும் வச்சுப்பாங்க. ஒரு தொடையில ரெண்டு, இன்னொரு தொடையில ரெண்டு. அப்போது ஏழு சொன்னோம், இது வந்து இன்னொரு நான்கும் வந்து கூடியிருக்கு, அப்போது பதினொன்று. இது வந்து உங்களுடைய விருப்பம் போல உங்களுக்கு அந்த இலைகள் கிடைக்குது இல்லையா, அதற்கு ஏற்றாற் போல வந்து செய்துக்கலாம். வச்சுட்டு நாம் வந்து குளிக்கணும்.
இந்த மாதிரி குளிக்கிறதுனால இந்த இலைகளில் சௌர சக்தி அப்படின்னு சொல்லுகின்ற சூரிய சக்தி என்பது இருக்கும். அந்த இலைகளை நாம் வைத்து அதற்கு மேலே எலந்தம்பழத்தையும் வந்து சிலர் வைப்பாங்க. இந்த எலந்தம்பழம் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் தான் காய்க்கும். இதுலேயும் சௌர சக்தி அதிகமாக இருக்கும். அதை வச்சு குளிப்பாங்க. இந்த ஒரு நாள் மட்டும் குளித்தால் ஆரோக்கியம் வருமா அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு நாள் ஆரம்பம் செய்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள்கள் இந்த மாதிரி செய்யும்போது ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஆயுர்வேத கிரந்தங்கள் வந்து சொல்லுது. ஆனால் நாம் வந்து ரதசப்தமி அன்று மட்டும்தான் இந்த மாதிரி செய்கிறோம். அந்த நாளாவது செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் இதை வந்து கட்டாயமாக வச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து அவரவர்களுடைய விருப்பம் போல செய்துக்கலாம். சப்தமி சப்தமி ரத சப்தமி அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லிட்டு ஸ்நானம் செய்யணும். இந்த ஸ்நானம் இப்படி தான் செய்யணுமா அப்படின்னா சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடியது வேற விதம்தான். நாம் வந்து தினம்தோறும் காலையில் குளிக்கக்கூடிய குளியல் வந்து மலக்குளியல் அப்படின்னு அர்த்தம். நம் உடம்பில் வருகின்ற அழுக்குகளை போக்கிக் கொள்வதற்கு நாம் குளிக்கின்ற குளியல் அது. அதற்கு பிறகு குளிச்சு முடிச்சுட்டு வந்து மறுபடியும் வேற துணியை வந்து நாம் கட்டிட்டு முகத்துல வந்து மஞ்சள் குங்குமம் அல்லது விபூதி ஏதாவது வச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து சங்கல்பம் செய்யணும். சுவாமி கிட்ட வந்து நான் என்னுடைய புண்ணியத்தை பெருக்கிக் கொள்வதற்காக இந்த ரதசப்தமி என்று இந்த மாதிரியான குளியலை, அதாவது எருக்கன் இலை குளியலை செய்கின்றேன், என்னுடைய பாவங்கள் எல்லாம் போகணும் அப்படின்னு நாம சங்கல்பம் செய்து மறுபடியும் நாம் போயிட்டு வெறும் தண்ணி மட்டுமே ஊற்றிட்டு வரணும். அந்த நேரத்தில் சோப்பு கீப்பு அந்த மாதிரியெல்லாம் நாம் வச்சுக்க கூடாது. இப்படித்தான் நம்முடைய தர்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஆனால் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா காலையில் எழுந்து குளிக்கும் போதே இதெல்லாம் நாம் செஞ்சிடறோம். இது அவரவர்களுடைய பொறுமையை பொறுத்து செய்துக்கங்க. ஆனால் தர்ம சாஸ்திரம் இப்படித்தான் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. குளிச்சு முடிச்சு வந்த பிறகு நாம் வந்து சர்க்கரை பொங்கலை செய்து அவரை இலை இருக்கு இல்லையா, அதில் ஏழு இலைகள் வச்சுட்டு அதற்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து பொங்கலை வச்சுட்டு, அதாவது சூரிய பகவானுக்கு நாம் நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்யணும். இந்த பொங்கல் கூட எப்படி வைக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கு. நாம் இந்த மார்கழி மாசத்துல அதாவது கோலத்துக்கு மேலே சாணம் வைப்போம் இல்லையா, பூ வைப்போம் இல்லையா, அந்த வெரைட்டி இருந்தால் அதையே வச்சு அதில் வந்து ஒரு பித்தளையால் செய்யப்பட்ட ஒரு கிண்ணத்தை வச்சு அந்த கிண்ணத்திற்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அதில் வந்து பால் ஊற்றி அந்த அரிசியை கொஞ்சம் பச்சரிசியை கையில் எடுத்து அந்த கிண்ணத்தை சுற்றிட்டு அதுக்குள்ளே போட்டுட்டு வீட்டில் இருப்பவர்களுடைய பெயர்கள் ஒவ்வொன்றாக சொல்லி ஒவ்வொரு பிடியாக போட்டு அதற்கு மேலே வந்து நாம் வெல்லம் அதெல்லாம் போட்டு எப்படி பொங்கல் செய்கிறோமோ அந்த மாதிரி செய்து முடிச்சுட்டு அவரை இலைகளை எடுத்து ஏழு இலைகள் வச்சு அதற்கு மேலே வந்து இந்த ஏழு சர்க்கரை பொங்கல் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிடணும். மீதி சர்க்கரை பொங்கல் அப்படியே அந்த பாத்திரத்தில் இருக்கலாம். இதை வந்து நாம் சூரிய பகவானுக்கு அதாவது நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து தேங்காயெல்லாம் உடி உடைச்சி முடிச்சுட்டு அதற்கு பிறகு அந்த இலைகளில் வைக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை அந்த வீட்டு நபர்கள் மட்டுமே சாப்பிடணும். மீதி அந்த பாத்திரத்தில் இருக்கின்ற சர்க்கரை பொங்கல் அனைவருக்கும் விநியோகம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு நம்முடைய தர்மசாஸ்திரம் நமக்கு சொல்லியிருக்கு. ரத சப்தமி என்று நாம் செய்கின்ற தானங்கள் பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ரத சப்தமி என்று நிறைய பூஜைகளை ஆரம்பம் செய்யலாம். நிறைய நோன்புகளும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஆரம்பம் செய்யும் போது நமக்கு சகல விதமான சௌக்கியம் ஐஸ்வர்யம் எல்லாமே ஏற்படும். இந்த ரத சப்தமி என்று ஆரம்பம் செய்து நாம் செய்தால் அடுத்த ரத சப்தமி வருவதற்கு உள்ளாகவே நமக்கு ஐஸ்வர்யம் ஏற்பட்டு இருக்கும் அப்படின்னு நம்முடைய தர்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை செய்கின்ற நோன்பு, ஞாயிற்றுக்கிழமை செய்கின்ற நோன்பு, தினந்தோறும் தர வேண்டிய தாம்பூலங்கள், இப்படி நிறைய பூஜைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பதிவில் அந்த பூஜைகளை உங்களுக்கு சொல்கிறேன். யாருக்கு எது செய்ய முடியுமோ அதை வந்து செய்யுங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் எல்லாமே ஏற்படும். நாளைய தினம் கண்டிப்பாக இந்த சூரிய பூஜையை செய்து இந்த விதத்தில் நாம் வந்து ஸ்நானம் செய்யும்போது நம்முடைய கர்மாக்கள் குறைக்கப்படும், புண்ணியங்கள் அபிவிருத்தி ஆகும். ரொம்பவே சிறப்பு பொருந்திய நாள். நாளைய தினம் இந்த பூஜையை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.